வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா 2025 புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய மகிழ்ச்சிகரமான புத்தாண்டா இந்த புத்தாண்டு அமைய வேண்டிக்கிறேன், பரமேஸ்வரனை வேண்டிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா உலகத்திலேயே அதி உன்னதமான கடவுள் யாரு அப்படின்னா சிவன். எது கேட்டாலும் தரக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா அதுவும் சிவன். இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த வருடம் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். 2024லயும் சொன்னாங்க, 2025லயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர்னால வந்து சென்னை எழியும், அது இது, அதில் வந்து ஒரு விதத்துல உண்மை அப்படின்றது இருக்கு அப்படின்னாலும் நம்ம இறை வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அத்துணையும் மாத்துங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் இந்த 2025 மாலை நேரங்கள்ல வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படின்றது உங்களுக்கு பாராயணம் பண்ண முடியும்னா பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா டேப்ல போட்டு விடுங்க. ஏன் அப்படின்னா இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தினோட ஒரு பெருமையை நான் சொல்லலை, காஞ்சி மகாபெரியவா சொல்லியிருக்கா. எப்பெல்லாம் உலகம் சேமமா இருக்கணும், உலகத்துக்கு அழிவு ஏதோ ஒரு ரூபத்துல வருது அப்படின்னு தோணுதோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் வீட்டுல ஒலிக்க விடுங்க, இல்ல பாராயணம் பண்ணுங்க, எல்லாமே ரொம்ப நல்லபடியா நடக்கும் அப்படின்னு பெரியவா சொன்ன வார்த்தையை யாரும் மறந்துடாதீங்க. முடியும் அப்படின்னா நீங்க படிங்க, இல்லைன்னா வந்து டேப் போட்டு விடுங்க, சரிங்களா? சரி, இந்த புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த புத்தாண்டுல வந்து பாத்தீங்கன்னா மார்ச் 29 சனி பெயர்ச்சி வருதுங்க. கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு சஞ்சரிக்க போறார் சனி பகவான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மே மாசம் 14 குரு பெயர்ச்சி. ரிஷபத்துல ஜென்ம குருவா இருக்கிறவர் மிதுனத்துக்கு சஞ்சரிக்க போறாரு, மிதுனத்துக்கு ஜென்ம குருவா போறாரு. மே மாசம் 18ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கும்பத்துக்கும் கேது வந்து சிம்மத்துக்கும் போறாரு. அது இல்லாம மார்ச் 29ல இருந்து மே மாசம் 18 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனியும் ராகுவும் ஏறக்குறைய 50 நாள் வந்து பாத்தீங்கன்னா மீனத்துல ஒரு சேர சஞ்சரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் ரீசன் நிறைய ஜோதிடர்கள் சொல்றது. ஸோ அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா மாறும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் நம்ம வீட்டுல போடுறது மூலியமா. சரி, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் இந்த 2025 எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க நாங்க எங்க சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹைன்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். பொதுவா கன்னி புதன் உச்சம் அடையக்கூடிய ராசி. கன்னி ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, புதன் உச்சம் அப்படின்னால ரொம்ப கச்ச கச்சன்லாம் பேச மாட்டாங்க. ஆனா வெரி குட் அப்சர்வர்ஸ். ஒரு விஷயம் ஏதாவது நிறைய வந்து பாருங்க, கன்னி ராசி அன்பர்கள் இந்த டிடெக்டிவ் ஃபீல்டில், ஓகேங்களா, இயல் இசை நாடகம் இந்த மாதிரி ஃபீல்டில், டிஜிட்டல் மீடியாஸ் இதெல்லாம் ஜாஸ்தி இருப்பாங்க. இந்த முக்கியமாக இந்த டிடெக்டிவ் ஃபீல்டெல்லாம் இருக்கிறது எதுக்கு அப்படின்னா இவங்க they are very good observers. ஒரு விஷயம் ஏதாவது ஒன்று கொடுத்தோம் அப்படின்னா அதனோட நதி மூலம் ரிஷி மூலம் ஆராய்வாங்க. அப்ப ஒரு கிரைமை பத்தி நம்ம ஒரு ஃபைல் கொடுத்தோம் அப்படின்னா அந்த கிரைம் எதனால ஏற்பட்டுச்சு, எங்க ஏற்பட்டுச்சு, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது, இந்த கிரைம்க்கான காரணம் அப்படின்னு அந்த கிரைம் சீனை அப்படியே கண் முன்ன கொண்டாந்து நிறுத்துவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெரி குட் அப்சர்வர்ஸ், ரொம்ப ஒரு புத்திசாலிங்க, எங்கு புதஞ்சி கிடக்கிற விஷயத்தை கூட தேடி எடுக்கக்கூடியவங்க. அதனால தான் வந்து பாருங்க நிறைய கன்னி சிபிஐ ஆஃபீஸர்ஸு, அந்த மாதிரி crime department, forensic department, investigations இந்த மாதிரி ரேஞ்ச்லையும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும்னா, சனி பகவான் 7ஆம் பாவத்துல வரார். அப்ப என்ன வராரு அப்படின்னா கண்டக சனியா வராரு. கண்டக சனியா வராரு அப்படின்னாலே ரெண்டு விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணுங்க. ஒண்ணு ஆரோக்கியம், இன்னொன்னு பயணம். பயணத்தினால நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதை ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் மகாபாரதத்துல பாண்டவர்கள் 5 பேரும் மகாராஜா பாண்டுனோட புதல்வர்கள். பாண்டுக்கு எப்பயுமே சம் சார்ட் ஆஃப் ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்றது இருக்கதா இருந்துச்சு. அதுக்கும் மேல பாண்டு என்ன ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன்ல மாட்டிக்கிறது எப்ப பாண்டு இறக்கிறதுக்கே ஒரு மெயின் காரணம் என்ன அப்படின்னா ஒரு பயணம் தான் அவரோட ஒரு இறப்புக்கு காரணமா இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா ஒரு முறை என்ன பண்ணுவாரு அவரு, பாண்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் குந்தி அவரோட ஒய்ஃபு. பட் குந்திக்கும் அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் அப்படின்றது இல்லை. கல்யாணம் ஆன உடனே அவர் என்ன பண்ணுவாரு, போருக்கு புறப்பட்டுருவாரு. போருக்கு புறப்பட்டு ஒரு நாட்டை வென்று அந்த நாட்டு ஒரு இளவரசியான மாதுரியை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. மாதுரியை நாட்டை வென்றாரு. அதனால அந்த மகாராஜா வந்து தன் மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. அந்த காலத்துல அப்படிலாம் இருந்துச்சு இல்லைங்களா, நாட்டை வென்று அவங்க சந்தோஷப்பட்டு அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, கல்யாணம் பண்ணி கொடுக்கறது. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மாதுரியை கல்யாணம் பண்ணின்னு வராரு. மாதுரியை கல்யாணம் பண்ணின்னு வராங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா வெளியே போறாங்க. இப்பெல்லாம் நம்ம எல்லாம் ஹனிமூன்லாம் போறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வேட்டைக்கு போறாங்க. ஏன்னா அரச குல பெண் இல்லையா அது. அரச குல பெண்ணுன்னும் போது அது வந்து குந்தியை கூப்பிடும். குந்தி வந்து நான் வரல அப்படிம்பா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா பாண்டுவும் மாதுரியை மட்டும் வேட்டைக்கு போறாங்க. வேட்டைக்கு போகும்போது ஒரு அழகான பொன்மான் வந்து ஓடுது. பார்த்த உடனே மாதுரிக்கு அந்த மான் மேல ரொம்ப ஆசை, எனக்கு அந்த மான் வேணும் அப்படின்றா. பாண்டு வந்து என்ன பண்றாரு, அம்பு எய்துறாரு. அம்பு எய்தும் போது அது வந்து கத்தி அலறி ஓன்னு அழுதுன்னு கீழே விழுது. கீழே விழுந்த ஒரு முனிவர், முனிவரோட ஒய்ஃப். அந்த மான் வந்து, அதாவது முனிவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, மான் ரூபம் கொண்டு தன் மனைவிய புணர்றது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த புணர்ச்சியில இருக்கும் போது பாண்டு வந்து அம்பு எய்தி அவங்க இறந்துருவாங்க. இறந்ததுனால ரெண்டு பேரும் ஒரு சேர இறந்துடுறாங்க. அப்ப அவரோட சாபம் என்ன அப்படின்னா, எப்ப ஒரு புணர்ச்சியில இருக்க ஒரு முனிவர்னு கூட உனக்கு ஒண்ணு தெரியலையோ, அதாவது ஒரு மானு பொன்மானா எப்படி இருக்கும், ஒரு மான் பொன்மானா இருக்குது அப்படின்னும் போது அதுல ஏதோ ஒரு விசேஷம் இருக்கு இல்லையா, அது முனிவர்கள் இப்படிதான் புணர்வாங்க அப்படின்னு உனக்கு தெரியலையா, ஒரு தேவலோக பிரஜைகளா இருக்கலாம், இல்ல முனிவர்களா இருக்கலாம், இல்ல ரிஷிகளா இருக்கலாம். அவங்க தான் இப்படி இருப்பாங்கன்னு புணர்வாங்கன்னு தெரியல உனக்கு. அப்படிப்பட்ட நீ எப்படி ராஜனா இருக்க முடியும்? எப்ப புணர்ச்சியில இருக்க எங்களை நீ வந்து எங்களோட மரணத்துக்கு காரணமா இருந்தியோ, நீ எப்ப புணர்ந்தாலும் நீ இறக்க நேரிடும் அப்படின்னு ஒரு சாபம் கொடுப்பார். அப்ப இந்த பயணத்துல ஏற்பட்ட சாபம் தான் வந்து பாத்தீங்கன்னா பிற்காலத்துல அவங்க வந்து வனவாசத்துக்கு போகும்போது இந்த பாண்டு என்ன பண்ணுவாரு, மாதுரிய ஒரு பூ நிறைஞ்ச ஒரு பூந்தோட்டத்துல திடீர்னு அவளை பார்ப்பாரு. அப்ப அவருக்கு புணர்ச்சியில ஈடுபடுவாரு, இறந்துருவார். புரியுதுங்களா? அப்பயும் சகாதேவன் சொல்லுவான், அம்மா குந்தி கிட்ட வந்து சொல்லுவான், அம்மா ஏதோ கெட்டது நடக்க போதுமா அப்படின்னு சொல்லும்போது குந்தி ஓடுவா அந்த பூத்தோட்டத்துக்கு. அதுக்குள்ள பாண்டு இறந்திருப்பா. ஏன்னா புணர்ச்சியில ஈடுபட்டிருப்பார், பாண்டு இறந்திருப்பா. இது பாண்டுக்கும் தெரியும், அதையும் மீறி எண்ணம் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால இருந்திருப்பாங்க. ஸோ இந்த பயணத்தினால பாண்டுக்கு பிரச்சனை வந்துச்சு, ஆரோக்கியத்துல பிரச்சனை வந்துச்சு. அந்த மாதிரி பாருங்க, கன்னி உங்களுக்கு பயணத்தினால பிரச்சனை வரும். அப்ப இப்ப எந்த விதமா பிரச்சனை வரும் அப்படின்னா ஹெல்த் இஷ்யூஸ். ஹெல்த் இஷ்யூஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் பாருங்க, நம்மளுக்கு பொதுவா சனி அப்படின்னாலே அவரோட டார்கெட்டட் ஏரியாஸ்ன்னு இருக்குங்க. அது என்ன அப்படின்னா எலும்புகள் தான். உடம்புல இருக்க அத்துணை எலும்புகளும் சனியினோட டார்கெட்டட் ஏரியாஸ். அதே மாதிரி பாருங்க, இடுப்புல இருந்து குதிகால் எலும்பு, கால் விரல் எலும்பு வரைக்கும் சனியினோட டார்கெட் ஏரியா. அப்ப எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வரும். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க நிறைய கன்னிராசி அன்பர்கள், இல்லைங்க நாங்கள் ரொம்ப பர்ஃபெக்டா வண்டி ஓட்டுவோம். ஆமாங்க, நம்ம ரொம்ப பர்ஃபெக்டா வண்டி ஓட்டுவோம். பாண்டு கூட ரொம்ப பர்ஃபெக்டா தான் தேர் ஓட்டிட்டு போனாரு. தேவையில்லாம இவங்க வந்து பாத்தீங்கன்னா மாதுரி வந்து அந்த மான் வேணும் அப்படின்னு ஆசைப்படவே தான் காதல் மனைவி புதுசா கல்யாணம் ஆயிருக்காரு, புத்தி எழுந்து அவர் வந்து அம்பு எய்தினார். அந்த மாதிரி நம்ம இன்னும் பர்ஃபெக்டா தான் வண்டி ஓட்டிட்டு போவோம். ரோட்ல நிறைய இடியட்ஸ் இருக்காங்க இல்லைங்களா? அப்போ அவங்க நேரா நம்ம சிவனேன்னு வண்டி ஓட்டிட்டு போனா கூட நேரா வந்து நம்ம மேல மோதுற மாதிரியான சுச்சுவேஷன். அதனால ஒரு பயணம், பயணத்தினால ஒரு சங்கடம், அந்த சங்கடத்தினால நம்மளை முடக்கிறது, இது சனி பகவான் ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஆரோக்கிய குறைபாடுகள், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இடுப்பு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், இடுப்புல இருந்து கால் விரல் வரைக்கும் உடம்புல இருக்க அத்துணை எலும்புகள்லையும் வந்து பாத்தீங்கன்னா சனியினோட டார்கெட்டட் ஏரியா. அப்ப எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் கொடுப்பாரு. சரிங்க, இப்ப இந்த பயணம் பயணம்ன்றீங்க, அதுக்கு பாண்டு கதையை வேற பெருசா சொல்லியிருக்கீங்க. அப்ப நாங்க இந்த பயணத்துல அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதனால ஏற்படக்கூடிய முடக்கத்தை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. நம்ம எப்ப வெளியே போறோம் அப்படின்னாலும் கோளறு பதிகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உடமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கும். இதை டெய்லி பாராயணம் பண்ணிட்டு நீங்க வெளியே போறீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாதுங்க. புரியுதுங்களா? ரைட்டு.
உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு நான் நிறைய கஷ்டப்படுறேன், பட் ஓகே சரி, இது ரெண்டு விஷயத்துல கவனத்தை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சனியினோட பார்வை, சனி பகவான் 1ஆம் பாவத்தை பார்க்கிறார். 1ஆம் பாவம் அப்படின்றது சுயஸ்தானம். சுயஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால நம்மளுக்கு ஒரு மந்தம் அப்படின்றது இருக்கும். பொதுவா கன்னி நல்ல புத்திசாலிகள், வெரி குட் அப்சர்வர்ஸ். இப்போ என்ன ஆகும், ஸ்லக்கிஷ்னஸ் மந்த நிலை அப்படின்றது உடல் ரீதியாகவும் இருக்கும், மன ரீதியாகவும் ஒரு மந்த நிலை அப்படின்றது வரும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னு, அடடா சனி பகவான் 1ஆம் பாவத்தை பார்ப்பாரு, Deepa Arulalan சொன்னாங்க, அதனால மந்த நிலைன்னு ஏற்படும்னு சொன்னாங்க. அப்ப அவங்க என்ன சொன்னாங்க, சனி பகவான் மந்த நிலையை ஏற்படுத்துவாரு, நம்ம என்ன பண்ணணும், இந்த ஒரு ஓட்டப்பந்தயத்துல சனி பகவான் முந்துறாரா நம்ம முந்துறாரா அப்படின்னு பார்த்துட்டு அவரை முந்த விடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களே அப்படின்னு ஞாபகம் வச்சுன்னு குடுகுடுன்னு ஓடணும். ஓடி ஓடி நம்ம வேலையை செய்யணும், உட்காந்துடக்கூடாது. உட்காந்துட்டே இருந்தா சனி பகவான் உட்காந்துட்டே இருக்க வச்சுடுவார், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அது 1ஆம் பாவம். அதே மாதிரி நம்ம புத்தி கொஞ்சம் கிறுக்கு பிடிக்கும். எப்படி அப்படின்னா, நம்மளுக்கு ரொம்ப பாசமானவங்களை, நம்மளுக்கு ரொம்ப அந்யோன்யமானவங்களை, நம்மள உண்மையாவே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள நம்ம வந்து பகச்சிப்போம். இதுவும் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க, ஓகேங்களா? இதுவும் சனி பகவான் ஏற்படுத்துவார். அதுக்கப்புறம் சனியினோட பார்வை 4ஆம் பாவம், சுக தாயார் ஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். சுக தாயார் ஸ்தானத்தை பார்க்கும்போது நம்ம தூக்கம் கெட்டு, நம்ம சாப்பாடு கெட்டு, நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு நம்ம ஓடி ஓடி உழைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உழைக்கிறது நல்லது தானே, அது ஒரு ப்ளஸ்ன்னு தான் சொல்லலாம், அது ஒரு மைனஸ் கிடையாது. அதே மாதிரி நம்ம அம்மா இருக்காங்க, அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் வரும். அம்மாவுக்கும் என்ன வரும், இந்த மாதிரி ஆல்ரெடி டயபெட்டிக்குங்க எங்கள் அம்மா, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பிபி ஜாஸ்தி இருக்குது, ஆல்ரெடி கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் வேர்சன் ஆகும். இல்லைன்னா எங்கேயோ பாத்ரூமில் போவாங்க, தொபால்னு கீழே விழுந்து இடுப்பு ஃப்ராக்சரு, கால் எலும்பு ராடு வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அது கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கோங்க. சின்ன தொந்தரவுனா கூட அம்மா உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் சனி பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு, 9ஆம் பாவம். பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு ஒரு வேலை செய்கிறோம், நம்மளுக்கு 100 ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னு பாக்கியம் இருக்கு அப்படின்னா அவர் அங்கே 80 ரூபாய் தான் கொடுப்பார், 20 ரூபாய் கொடுக்க மாட்டார். ஏன் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபாய் தான் கொடுப்பார், 40 ரூபாய் கொடுக்க மாட்டார். அப்போ நம்மளுக்கு 100 ரூபாய் வேணும் அப்படின்னா 180 ரூபாய் 160 ரூபாய்க்கு வேலை செஞ்சா அந்த 100 ரூபாய் அப்படின்றது கிடச்சிடும். அப்போ உழைப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக போடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, குரு பகவான் 10ஆம் பாவம், தொழில் ஸ்தானத்துல குரு, ஓகே, அது வந்து பாசிட்டிவாக தான் இருக்கும். தொழில் ஸ்தானத்துல குரு, தொழில் ஸ்தானத்துல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். உழைச்சிங்க அப்படின்னா மேன்மை முன்னேற்றம் இருக்கும். சனி அந்த வருமானத்தை கெடுக்க பார்ப்பாரு, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உழைங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது 6 and 12, Rahu பகவான் 6ஆம் பாவம், ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு பகவான், ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு பகவான் அப்படின்னும் போது நம்ம கடன் வாங்குறது, நம்மளுக்கு இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் வர்றது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாம்பு சம்மந்தப்பட்ட பயம், இந்த மாதிரி விஷ ஜந்துக்கள் சம்மந்தப்பட்ட பயம், கொஞ்ச நாள் ஸ்கின் டிசார்டர்ஸ் வர்றது, இந்த மாதிரி எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நோயாளிகள், நோய் அப்படின்றது கொஞ்சம் வரும். பெருசாக வந்து எதிராளிகள் எதிரிகள் அப்படிலாம் இருக்காது. ஏன்னா வந்து ஒரு பாபகிரகம் இருக்காரு இல்லைங்களா 6ஆம் பாவத்தில். ஸோ அது ஆனால் கொஞ்சம் கடன் வாங்க வைக்க ட்ரை பண்ணுவார். பெரிய லெவலில் கடன் வாங்கிடாதீங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து கேது பகவான். கேது 12ஆம் பாவம், விரயஸ்தானத்தில் கேது. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹிண்ட்ரன்ஸ் அப்படின்றது கிடையாது. இறை வழிபாடு நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க. இறை வழிபாடு நல்லா நடக்கிறதுக்கு கேது பகவானும் ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரெண்டே ரெண்டு விஷயம் கவனம். கடன்லாம் கேட்குறீங்களா, கடன்லாம் ஈஸியாக கிடச்சிடும். நிறைய பேர் புதுசாக லவ் பண்ணுவாங்க. அந்த லவ் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து ஒரு நம்மளுக்கு தகுதியான லவ்வாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸும் மைனஸும் ஊடலும் கூடலும் கலந்து தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லார்ட் ஆஃப் 5 and 6, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் அவன் தான், ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதியும் அவன் தான். அவன் தான் இப்போ 7ஆம் பாவத்துக்கு போகிறான். 7ஆம் பாவத்தில் இருக்க கண்டக சனி அப்படின்றது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எப்படி அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது இருக்கணும். ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்த நான் செஞ்சுட்டு சொல்றதை விட சொல்லிட்டு ஒரு முறைக்கு 2 முறை சொல்லிட்டு செய்யறது நல்லது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயத்த மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னா கண்டக சனியினால எந்த பாதிப்பும் இல்லை. சரி, இதுக்கும் மேலே நீங்கள் தான் எல்லாத்துக்கும் ஒரு பரிகாரம் சொல்வீங்களே, இப்போ என்ன பரிகாரம் சொல்ல போறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியுது. அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, சனிக்கிழமை தோறும் வீட்டு பக்கத்தில் புராதான சிவன் கோயில் இருக்கு அப்படின்னா, நாங்கள் எங்கெங்க போட்டோம் புராதான சிவன் கோயிலுக்கு? வீட்டு பக்கத்தில் ரொம்ப தூரம் கழிச்சு ரொம்ப தூரம் தள்ளி ஒரு சின்ன சிவன் கோயில் தான் இருக்கு. ஆக்சுவலி பாருங்க, புராதான சிவன் கோயில் இருந்தால் ரொம்ப விசேஷம், இல்லை சாதா கோயிலாக இருந்தாலும் விசேஷம். சிவலிங்கம் சிதிலமே அடைஞ்சிருந்தா கூட, உடஞ்சே போயிருந்தா கூட சிவலிங்கத்துக்குன்னு இருக்க மரியாதை எல்லளவும் குறையாது. ஸோ சிவலிங்கம் எவ்வளோ உடஞ்சி போயிருந்தாலும், பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த ஆன்மீகத்தில் நாங்கள் பொதுவாக ஸ்பிரிச்சுவல் பர்சன் சொல்லுவோம், ஏதாவது ஒரு பொருள் உடஞ்சி இருந்தா அது வந்து வைக்கக்கூடாது அப்படிம்போம். அது அம்பிகையினோட சிலையா இருந்தாலும் சரி, மகாலட்சுமியினோட சிலையா இருந்தாலும் சரி, பெருமாளினோட சிலையா இருந்தாலும் சரி, முருகரோட சிலையா இருந்தாலும் சரி வைக்கக்கூடாது. ஆனா ஈசன் சிலை உடஞ்சே இருந்தா கூட அது வழிபாடு அப்படின்றது தாராளமா பண்ணலாம். காரணம் என்ன அப்படின்னா, அவரை வழிபாடு பண்றதுனோட பலன் சிதிலுமே அடைஞ்சிருந்தாலும் எல்லா அளவும் குறையாது. அப்ப பக்கத்துல எந்த ஈசன் கோயில் இருக்கோ அந்த ஈசன் கோயிலுக்கு நம்ம முடியும் அப்படின்னா சனிக்கிழமை தோறும் போகலாம். முடியாது அப்படின்னா மாசத்துல ஒரு சனிக்கிழமை. பொதுவாக வந்து பாருங்க, இந்த தோஷம், பரிகாரம், தோஷ நிவர்த்தி இதெல்லாம் பண்றதுக்கு எந்த நாள் உன்னதமான நாள், அதி அற்புதமான நாள் அப்படின்னா சனிக்கிழமை. அப்ப சனிக்கிழமை தோறும் போயிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, புளி சாதம் கொஞ்சம் காரமா செஞ்சு அந்த புளி சாதத்துல கொஞ்சம் எள்ளு போட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா நிவேதனம் பெரிய கோயில்ல வந்து நிறைய கோயில்ல அவங்க நம்ம காசு கொடுத்தாதான் அவங்க செய்வாங்க. நம்ம வீட்டுல செஞ்சுட்டு கூட கொண்டு போயிட்டு, அது உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குன்னா அங்கேயே காசு கொடுத்து செய்யுங்க. இல்லை வீட்டுல செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு கோயிலுக்கு வர பக்தர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, முடியும்னா பெரிய தட்டுல கொடுங்க, முடியாதுன்னா சின்ன தொன்னையில கொடுங்க. உன்னதமான பலனை கொடுக்கும். கன்னி கண்டக சனி இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்க, இந்தந்த விஷயத்துல கவனம் அப்படின்றத செலுத்துனீங்க அப்படின்னா ஸ்மூத்தா போயிடும். வாழ்த்துக்கள்.